சட்டவிரோத ஆக்கிரமிப்புகளை அகற்றக் கோரி கோவை மாநகராட்சி ஆணையரை முற்றுகையிட்ட பொதுமக்கள். கோவை மாநகராட்சிக்கு உட்பட்ட கரும்புக்கடை சாரமேடு பகுதிகளில் சாலை ஓரங்களில் அதிகரித்து வரும் சட்டவிரோத ஆக்கிரமிப்புகளை உடனடியாக அகற்றக் கோரி அப்பகுதி மக்கள் கோவை மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரை முற்றுகையிட்டு மனு அளித்தனர். கோவை எண்பத்தி ஆறு, எண்பத்தி நான்கு மற்றும் அறுபத்தி இரண்டாவது வார்டுகளுக்குட்பட்ட கரும்புக்கடை சாரமேடு சாலைகளில் சட்டவிரோத ஆக்கிரமிப்புகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாகவும் இதனால் சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சாலை ஓரங்களில் ஏற்பட்டுள்ள ஆக்கிரமிப்புகளின் காரணமாக கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதுடன் அவசர காலங்களில் ஆம்புலன்ஸ் உள்ளிட்ட அவசர வாகனங்கள் செல்ல முடியாத நிலை உருவாகியுள்ளதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். குறிப்பாக பள்ளி மாணவர்கள், முதியவர்கள் மற்றும் பெண்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் தினசரி பயணங்களில் பெரும் சிரமத்தை எதிர்கொண்டு வருவதாகவும் தெரிவித்தனர். இதுகுறித்து மாநகராட்சி அதிகாரிகளிடம் பலமுறை புகார் அளித்தும் இதுவரை எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் அவர்கள் வேதனை தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து சட்டவிரோத ஆக்கிரமிப்புகள் உள்ள பகுதிகளை உடனடியாக ஆய்வு செய்து அகற்ற நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மூன்று வார்டுகளைச் சேர்ந்த மாமன்ற உறுப்பினர்கள் பொதுமக்களுடன் இணைந்து கோவை மாநகராட்சி வளாகத்தில் மனு அளித்தனர்.
கோவை மாநகராட்சி எண்பத்தி நான்காவது வார்டு கவுன்சிலர். எண்பத்தி நான்காவது வார்டு எண்பத்தி ஆறு அறுபத்தி ரெண்டு இருக்கக்கூடிய கரும்புக்கடை சாரமேடு பகுதியில் ஆக்கிரமிப்புகளை அகற்ற கோரிக்கை விடுத்து நாங்கள் பல முறை வந்து மனுக்கள் கொடுத்துருந்தோம். அது சம்பந்தமாக மாமன்றத்திலையும் நாங்கள் பேசியிருந்தோம். இதனால வந்து பொதுமக்களுக்கு ரொம்ப இடையூறாக இருக்குங்க. ஸ்கூலு எல்லாமே இருக்கிறதுனால குழந்தைகள் ஸ்கூல் வாகனங்களில் போகும்போது விபத்துகள் ஏற்படக்கூடிய நிலை கூட இருக்குது. அதனால அந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றி உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் சொல்லி நம்ம கமிஷனர்கிட்ட வந்து நாங்கள் மனு கொடுத்துருக்கோம், பேசியிருக்கோம். அவங்க ரெண்டாம் தேதி வந்து பார்க்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது உரிய நடவடிக்கை கிடைக்கும் அப்படிங்கிறத நாங்கள் நம்பிக்கை.
கோவை மாநகராட்சி எண்பத்தி ஆறாவது வார்டு, அதே போன்று அறுபத்தி ரெண்டாவது வார்டு, நான் எண்பத்தி நாலாவது வார்டுக்கு உட்பட்ட மிக பிரதான சாலையான கரும்புக்கடை பகுதியில் கடந்த பல ஆண்டுகளாக ஆக்கிரமிப்புகள் உள்ளது என்பதை பொதுமக்களும் இதே மாமன்ற உறுப்பினர்களும் பல்வேறு முறை கோரிக்கையாக எடுத்து வைத்திருக்கின்றோம். அந்த அடிப்படையில் வந்து இந்த அளவு நில அளவு ஆளர்கள் வந்து அளந்துட்டு போனாங்க.
ஆனால் அளந்து மார்க்கெட் பண்ண அடிப்படையில் வந்து இது வரைக்கும் வந்து அந்த ஆக்கிரமிப்புகள் எடுக்கப்படலை. அதாவது குறுகிய அளவில் அதை வந்து அளந்து போட்டு போயிருக்காங்க. இது வரைக்கும் அது எடுக்காம கொஞ்சம் காலங்கடத்தினால இன்னைக்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. சரியான முறையில் வந்து மக்கள் பள்ளி செல்ல முடியறதில்ல. ஒரு ஆம்புலன்ஸ் வண்டி இன்ன வரைக்கும் வந்து கரும்பு கடை சாரமேடுக்குள்ள வர முடியாது. இந்த மூணு வார்டும் சேர்ந்து கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் மக்கள் பக்கம் அந்த அங்கே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த மக்களுக்கு மிகப்பெரிய இடையூறாக இருக்கக்கூடிய இந்த மூணு வா மூணு வார்டுக்குட்பட்ட அந்த ஆக்கிரமிப்புகளை முறையாக அகற்றித்தரேன்னு சொல்லி போட்டு இன்னைக்கு வந்து கமிஷன்கிட்ட வந்து கோரிக்கை வச்சிருக்கு. அவர் இரண்டாம் தேதி வந்து பார்வையிட்டு அதை நேரடியாக ஆய்வு செஞ்சு வந்து கண்டிப்பாக வந்து அதை பண்ணித்தரேங்கிற மாதிரி வாக்குறுதி கொடுத்துருக்காரு.
நாங்கள் கரும்புக்கடை சாரமேடு பகுதியில் இருக்கிற இருபது பகுதி சங்கங்கள் ஒன்றிணைந்து ஒரு ஒற்றை கோரிக்கையாக வந்து கடந்த பதினஞ்சாம் தேதி கலெக்டர்கிட்டையும் பதினாறாம் தேதி கமிஷனர் அவர்கிட்டையும் மேயர் அவர்கிட்டையும் ஒரு கோரிக்கையை வச்சுருந்தோம். சாரமேடு ரோடு பகுதியில் பார்த்தீங்கன்னா கடந்த அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஆக்கிரமிப்பு சம்பந்தமாக நம்ம மனுக்கள் கொடுத்த அடிப்படையில் அது அந்த பணிகள் வந்து பாதியிலேயே தொய்வாகி அப்படியே பிரேக் ஆகி நின்றுருந்து இப்போ இந்த அஞ்சு வருஷத்துக்கு மேலே நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதிகப்படியாக அந்த ஆக்கிரமிப்பெல்லாம் அதிகமாயிட்டே போகிறனால அந்த சாலை வந்து பார்த்தீங்கன்னா பத்தடிக்குள்ள குறுகியதாக இருக்குது. இது வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டரு பிரதான சாலைங்க, அது கரும்புக்கடை சாலை. இப்போ இது சம்பந்தமாக வந்து நம்ம முறையாக வந்து சட்டப்படி நம்ம வந்து மாவட்ட ஆட்சியாளரும் கமிஷனையும் அணுகி மனு கொடுத்த அடிப்படையில் கடந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த சம்பந்தமாக வந்து அரசு அதிகாரிகள் இருக்காங்க. அந்த அதிகாரிகள் வந்து இந்த ஏதோ சம்பந்தம் இல்லாத ஒரு ஆக்கிரமிப்பு அகற்றியதாகவும் அந்த நாங்கள் கொடுத்த பொதுமக்கள்லாம் சேர்ந்து இணைந்து கொடுத்த கோரிக்கையை வந்து அது வந்து அது முடிச்சு வச்சிருக்கிறாங்க. அது வந்து ஒரு மக்கள் மக்கள் மத்தியில் வந்து ஒரு ஒரு தவறான ஒரு இதாக இருக்குது, கருத்தாக இருக்குது. இந்த இந்த செய்தி அடிப்படையில் இந்த கடந்த ஒரு வாரமாக வந்து நம்ம வந்து கலெக்டர் கலெக்டர் கலெக்டரை சந்திச்சும் கமிஷனரை சந்திச்சும் இந்த அரசு அதிகாரிகள் வந்து செய்த தவறை வந்து நம்ம அவங்ககிட்ட வந்து ஃபாலோ பண்ண சொல்லி ஏற்கனவே கடந்த ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஆக்கிரமிப்பெல்லாம் அளந்துருக்குறாங்க, மார்க் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. அந்த மார்க் பண்ண இதை வந்து அது வந்து அந்த பணிகள் வந்து இன்னும் நடைபெறலை. அப்போ அது சம்பந்தமாகவும் நாங்கள் வந்து கோரிக்கை வச்சிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு நம்ம கமிஷனர் சந்திச்சதில் ரெண்டாம் தேதி வந்து நேர் நேரில் வந்து ஆய்வு செய்து உங்களுக்கு வந்து அது நடைமுறைப்படுத்தி தர்றோம். மக்களுக்கு வந்து பொதுவாக பொதுவான சாலை மக்கள் பயன்பாட்டுக்கு உண்டானதை நம்ம ஆக்கி தரோங்கிறது இன்னைக்கு நேரில் சேர்ந்து சொல்லியிருக்காங்க. இது சம்பந்தமாக எங்களுடைய மூணு வார்டு கவுன்சிலர் இருக்கிறாங்க. மற்ற விஷயங்களை அவங்க பேசுவாங்க.